ஹை கைஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐ மற்றும் பிசிக்காக டெஸ்ட் பேட்சஸ்மே அவைலபிளாக இருக்குது. சரியா? நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண நினச்சின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு முக்கியமான வந்து ஒரு விஷயத்தோட பார்க்க போகிறோம். ஸோ ஏன்னா ஏழை எளிய மாணவர்கள், ஸோ கிராமப்புற மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொசைட்டில ஒரு நல்ல அந்தஸ்து, சமூகத்தில் நல்ல மதிப்பு பெறவும், ஸோ உங்க குடும்பத்திலையும் சரி உங்க ஊர்லயும் சரி, ஸோ உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க ஸோ நிறைய பேர் போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ கனவுக்கான வேலை அப்படின்பது காக்கி, காக்கியின் காதல் அப்படின்ற மாதிரி ஸோ நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக ஒரு அரிய வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி வந்து சார்பாக நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தினமும் இரவு எட்டு டு ஒன்பது பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ்ல கொஸ்டின் டிஸ்கஷன். ஸோ ஆல்ரெடி பார்த்தது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆல்ரெடி கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இருபத்தி மூணு பிசி எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா நல்ல வரவேற்பு இருந்தது. ஸோ ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ண கொஸ்டின்ஸ் எல்லாமே எக்ஸாம் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஏன்னா ஜூன் மாதம் வந்துருச்சு, எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷன் போட போறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ப்ராபபிளி இந்த மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் one week two week one வீக்ல என்ன பண்ணுவாங்க, ஸோ எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் போட்டுருவாங்க. நோட்டிஃபிகேஷன் நம்ம விட்டதுக்கு அப்புறம் தான் படிக்கணும் அப்படின்னு கிடையாது. ஸோ நிறைய பேர் ஆல்ரெடி வீட்ல இருந்து ரெடியாக இருப்பேன், இல்லை சொல்ல வேலைக்கு போயிட்டு இருப்பேன், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியாத சுச்சுவேஷன், ஸோ நேரில் வந்து பார்க்க முடியலனாலும் சரி, இந்த மாதிரி லைவ் கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன ஆகிடும், ஸோ நம்ம நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கெயின் பண்ணிக்கலாம். என்ன முக்கியமான கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே யார் ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஸோ ஏ கார்த்திக் அவர்கள், so sub inspector of police. So அவர் தான் பார்த்தீங்கன்னாக்கா நேரடி எஸ்ஐ என்ன பண்ண போறாரு, உங்களுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ண போறாரு. ஸோ பிசினா எப்படி இருக்கும், எஸ்ஐனா எப்படி இருக்கும், ஸோ என்ன மாதிரி ஜாப்ஸு, உங்களுடைய ரெஸ்பெக்ட் எப்படி இருக்கும், ஸோ உங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்றத ஏ டு இசட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலசி ஆலோசனை கொடுத்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் தினமும் இரவு என்ன பண்ண போறாரு, எட்டு டு ஒன்பது பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ண போறாரு. ஸோ இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட சந்தேகங்களை கேட்க நீங்கள் ரெடியாக இருங்க, நாங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். வாய்ப்புகள் வரும்பொழுதே பயன்படுத்திங்க. ஏன்னா எல்லா டைமும் எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்க முடியாது. ஸோ நம்ம கொடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, இப்போ சாப்பாடு போட்டால் போதும் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி கல்வி உங்களால் முடிஞ்சது காசு பணம் கொடுக்கலாலும் கல்வியை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு டார்கெட்டை தான் நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? ஓகே, வாங்க என்னன்றது பார்த்துலாம். ஸோ வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி சார்பாக பார்த்தோன்னா இலக்கை அடைவோம். ஸோ டார்கெட், சரியா? டார்கெட் ரீச் பண்ண போகிறோம். அதுதான் பார்த்தோன்னா காக்கி சட்டை டெஸ்ட் வைஸ் தான் ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். காக்கி சட்டை free test series, free test series தான் பார்க்க போகிறோம். ஸோ தினமும் தான் பார்த்தோன்னா திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, eight to nine one hour பார்த்தோன்னா so as much as possible எவ்வளோ கொஸ்டின் நம்மளால் பண்ண முடியுமோ அந்த அளவு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா live on V T B YouTube channel, அதாவது பார்த்தோன்னா வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி அப்படின்ற நம்முடைய யூடியூப் சேனலில் தான் பார்த்தோன்னா அந்த டெலிகாஸ்ட் வந்து பார்த்தோன்னா லைவ் லிங்க் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ வந்து பார்த்தோன்னா யார் வேணா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இலவசம் தான். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், உங்களுடைய படிச்சதை ரீகால் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் வந்து அமையும். நம்ம எவ்வளோ தான் படிச்சுக்கிட்டே போனாலும் சரி, அது ரீகால் பண்ணால் மட்டும்தான் என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், ஸோ இன்னும் எவ்வளோ ரீட் பண்ணணும், ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறோமா, இல்லை நம்ம சரியான டைரக்ஷன் தான் போய்கிட்டு இருக்கோமா அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான கான்செப்டாக இருக்க போது.
ஓகே, கா யார் வந்து கிளாஸ் எடுக்க போறான்னு பார்த்தோன்னா, காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர் தேர்வுக்கு படிக்கும் மாணவர்கள் மிக எளிமையாக வெற்றி பெற இந்த தொடர் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். சரியா? ஸோ யார் கிளாஸ் எடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, class handled by A Karthik, sub inspector of police. So sir தான் வந்து பார்த்தோன்னாக்கா நேரடியாக கிளாஸ் எடுக்க போறாரு. ஸோ அவர் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் பண்ணதால உங்களோட கனவுகள், ஸோ அவங்களுடைய இது எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி உங்களுடைய மோட்டிவேஷனாகவும் இருப்பார். ஸோ ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருப்பார். உங்களுக்கு என்ன மாதிரி டவுட்ஸ் இருந்தாலும் சரி, அதையுமே அவர் கிளாரிஃபை வந்து பார்த்தீங்கன்னாக்கா is a good teacher also. சரிங்களா? ஸோ அதை வந்து பார்த்தோன்னா பயன்படுத்துங்க. வா இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா, ஸோ இன்னைக்கு மண்டே இல்லை, மண்டேலேருந்து பார்த்தோன்னா இன்னைக்குலேருந்து so Monday to Friday every day. So டெய்லிக்கும் பார்த்தோன்னா சாட்டர்டே சண்டே தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களும் என்ன பண்ண போகுது, எட்டு டு ஒன்பது எங்கே இருந்தாலும் டா எட்டுன்னு வச்சோன்னே பார்த்தோன்னா டான்னு பள்ளி எட்டு வச்சோடனே ஸோ வந்து நீங்கள் வந்து உட்காந்துருங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கொஸ்டின் டிஸ்கஷனாக பார்க்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்றத பொறுத்து தான் ஸோ நம்ம கொஸ்டின் இன்க்ரீஸ் பண்ணுறதா இல்லை என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் போடலாம் அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருங்க. வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன் நன்றி, வணக்கம். Thank you so much.